இருக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அபிராமம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேலக்குடும்பலூர் மேலக்குடும்பலூர் கிராமத்தில் இருக்க இங்கே முருகன் கோயிலும் பிரசித்தி பெற்றது. இப்போ நான் அங்கே ஒரு செய்தி கேட்டு வந்தது என்னென்னா, இங்கே ஒரு பழமையான சிவன் கோயில், மன்னர்கள் அதாவது பாண்டிய மன்னர்கள் கட்டிய சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். பாருங்களேன், சிவன் கோயிலை எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப பழமையானது, ரொம்ப அற்புதமான ஆலயம் கூட, கலைநயம் உள்ள ஆலயம். கலைநயம் பொக்கிஷம், அவ கலை பொக்கிஷம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இந்த ஆலயம் வந்து இப்போ இந்த நிலைமையில் இருக்குது. சதம் சிதலம் அடைஞ்சு. இந்த பக்கம் பாருங்களேன், இந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ அந்த கோயிலோட பேர் வந்து குமுளீஸ்வரர் கோயில்னு சொல்கிறாங்க. இவங்க அம்மா அம்மனோட பேர் வந்து குமுளீஸ்வரி உடனுறை குமுளீஸ்வரர் ஆலயத்தில் தான் நம்ம இருக்கோம். இந்த ஆலயம் எந்த அளவுக்கு பழமையானதுன்ற பாருங்கள். இதில் ஏதாவது கல்வெட்டுக்கள் வந்து உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆராய்ச்சியாளர்களுக்கு அதை இது பண்ணாங்கன்னா இது பண்ணலாம், அந்த கல்வெட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. பாருங்களேன் எவ்வளோ பழமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஆலயம் வந்து ஒரு குளத்துக்கரையில் தான் இருக்குது, ஒரு கம்மாய் கரையில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப கலைநயமாக இருக்குது இந்த ஆலயம். ரொம்ப அற்புதமான ஒரு சிற்பக்கலை மிகுந்த ஆலயமாக தான் அந்த ஆலயம் இருக்குது. இங்கிட்ட இந்த பக்கம் வந்து பாருங்களேன். இப்போ இந்த ஆலயத்தில் வந்து சுவாமி வந்து வெளியே எடுத்து வச்சு இப்போ வழிபாடு பண்ணுறாங்க. இப்போ அந்த கோவிலை கட்டுறதுக்கான முயற்சிகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்களேன், கஜ கஜலட்சுமி இருக்காங்க பாருங்க. அதான் கஜலட்சுமி இருக்காங்களா, கஜலட்சுமி. இதான் கோயிலோட உள்ள கருவறையும் உள்ள மண்டபமும் இருக்குது. உள்ளுக்குள்ளே போக முடியல, ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப இருட்டாக இருக்குது. உள்ள பாம்புகள் பல்லிகள் ஏதாவது இருக்கும். அதனால் நாங்கள் பயந்துட்டு போகல, ஏன்னா ரொம்ப சேதம் அடைஞ்சு கிடக்கு இந்த இடம். இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் பாருங்களேன், கம்மாயை பாருங்கள். இங்கே பாருங்கள், வேடந்தாங்கல் மாதிரி இந்த இடம், இந்த கிராமம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக ஒரு பறவையோட சத்தத்தை பாருங்கள், பார்க்குறதுக்கே அற்புதமாக இருக்குது இந்த இடம். பாருங்க எவ்வளோ பறவைகள் வந்து அடையுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு அற்புதமான இடத்துல தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பறவைகள் போகுது பாருங்கள். ரொம்ப அற்புதமான இடம் தான். இந்த இந்த பக்கம் பாருங்கள், ஆலயத்தோட அந்த இந்த சைடு பாருங்கள், எந்த அளவுக்கு சிதலம் அடைஞ்சு கிடக்குன்னு பாருங்கள். ஆனால் இதை வந்து இப்போ திருப்பி வந்து எடுத்து வேலை பார்க்குறதுக்காக முயற்சிகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க இந்த கிராமத்தார்கள்லாம். கண்டிப்பாக சிவனடியார்கள் பார்க்குறவங்க இந்த கோவிலுக்கு வந்து நேரடியாக பார்த்து நீங்களே உதவி பண்ணுங்கள். இதை கட்டுவதற்கு என்ன முயற்சியோ அதை செய்வோம், எல்லோரும் சேர்ந்து செய்வோம். நீங்களும் வந்து அதில் பங்களிங்க கண்டிப்பாக. ஏன்னா இந்த மாதிரி ஆலயங்கள்லாம் வந்து மன்னர்கள் கட்டியது ப பழமையான ஆலயங்கள். அந்த பழமையான ஆலயங்களை வந்து இன்றைக்கி நம்ம புனரமைச்சு கொண்டு வந்தோம்னால் அதுக்கு நம்மளுக்கு என்ன இறைவன் கொடுக்குறது என்னென்னா, இறைவன் நம்மளுக்கு நிறைய ஒரு வா வளங்களை வாரி அருளுவார் அப்படின்ற நம்பிக்கையோட நம்ம வந்து செய்யுங்க. கண்டிப்பாக அதை நம்ம நடத்தலாம். இப்போ வந்து நம்ம அந்த ஆலயத்தில் இருந்த சுவாமி அந்த குமுளீஸ்வரி உடனொரு குமுளீஸ்வரரை இந்த பக்கம் எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம அங்கேயும் போய் பார்க்கலாம். இந்த பக்கம் எடுத்து வச்சு ஒரு ஷீட்டு போட்டு அந்த ஷீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க சாமி. வாங்க போய் பார்ப்போம். எத்தனை நூற்றாண்டு பழமையானதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இப்படி எனக்கு தெரிஞ்சு இது எப்படி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கட்டிட அமைப்பு வந்து அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கே இருந்த கல் பாருங்கள், அபிஷேக அந்த சுவாமி வைக்கக்கூடிய அந்த கல்லை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப பழமையான கல்.
இந்த கிராமத்தை இதை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, பச்சை பசேர்னு இருக்கு பாருங்க. இந்த கிராமம் வந்து ரொம்ப அழகிய கிராமமாக இருக்குது. இது ஒரு கம்மா கரையில் தான் அமைஞ்சிருக்கு. வாங்க இப்போ சுவாமியை போய் வழிபாடு பண்ணலாம். குமலீஸ்வரர் நம்ம வந்து எங்கேயும் கேள்விப்படாத பேரில் சிவபெருமான் வந்து எல்லா பேர்லையும் ஆட்சி ஆட்சி கொண்டிருக்காரு அப்படின்னு தான் பார்க்குறோம். இங்கே இங்கே வந்து பாருங்க, உள்ளே வந்து ரெண்டு அம்மன் இருக்காங்க. சண்டிகேஸ்வரர் இருக்காரு, நந்தி இருக்காரு, விநாயகர் இருக்காரு. இங்கே பாருங்க, விநாயகர் பாருங்க அந்த பக்கம். இதெல்லாம் உள்ள இருந்த சுவாமிகள். இதெல்லாம் எடுத்து வச்சு அங்கே ரொம்ப சிதலம் அடைய ஒட்டியும் வெளியே எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஷெட் அமைச்சு இங்கே வந்து பிரதோஷ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நித்திய பூஜைகளும் திறக்குது. இங்கே கோவில் நம்ம பார்க்கணும்னாலும் வந்து பார்க்கலாம். இங்கே பக்கத்துலேயே திறந்து காமிச்சிருவாங்க. நம்ம பார்க்கலாம், வழிபாடு பண்ணணும், எதுவும் நம்மளுக்கு அபிஷேக ஆராதனைகள் பண்ணணும்னாலும் வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரொம்ப பா தொன்மையான ஆலயம். இது பாண்டிய மன்னர்கள் கட்டுறது. ஏன் நான் திரும்பி திரும்பி சொல்றேன்னா, பாண்டிய மன்னருடைய அந்த ஆவுடையார் வந்து சதுர ஆவுடையாராக காட்சி கொடுக்கும். இங்கே வந்து பாருங்க, அந்த பக்கம் சதுர ஆவுடையாரா தெரியுது பாருங்க. அந்த பக்கம் சுவாமி வந்து சதுர ஆவுடையாரா இருப்பார், சதுரத்துல ஆவுடையாரா இருப்பார். லிங்க திருமேனி வந்து சின்னதா காசியில இருக்க லிங்கம் போல காட்சி கொடுக்குறாரு. அந்த குமிழ் போல இருக்கனால அவருக்கு ஒரு குமிழீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அந்த குமிழ் மாதிரி தெரியுது. நீர்ல வர குமிழ்கள் எப்படி இருக்கும், நீர்ல தண்ணி ஊற்றுனீங்க அந்த குமிழ்கள் வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த குமிழ் எப்படி வருதோ அது மூலம் அந்த சுவாமி இருப்பார் போல. இங்கே தான் குமிழீஸ்வரி அம்மன் இருக்காங்க. இந்த பக்கம் ரெண்டு சுவா ரெண்டு அம்மன் இருக்காங்க நினைக்கிறேன். ரெண்டு அம்மன் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க பக்கத்துல பக்கத்துல. சண்டிகேஸ்வரர் இருக்காரு, நந்தி இருக்கார். நந்தியை பாருங்க, எவ்வளவு பழமையான நந்தி. அந்த நந்திக்கு கீழே சுவாமியை கரெக்டாக எப்படி பாரு பாருங்க, அந்த தரிசனம் பண்றது நம்மளுக்கு தெரியும் பாருங்க. நந்தி கொம்பு கடையில சிவபெருமானை தரிசனம் பண்றது ரொம்ப புண்ணியம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா நீங்க இந்த ஆலயத்துக்கு வாங்க. நீங்க இங்க வந்தீங்கன்னா கொடும் கொடும்பாளூர் வந்தீங்கன்னா முருகன் கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில் இருக்கு. அந்த முருகன் கோயில் பக்கத்திலேயே தான் குளத்துக்கரையில இந்த குமிழீஸ்வரி உடனுறை குமிழீஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் ரொம்ப பேர் பெற்ற ஆலயங்கள். இன்னைக்கு வந்து சிதலம் அடைஞ்சிருக்குன்னா அன்னைக்கு ஏற்பாடு கிடந்துருச்சு. மன்னர்கால ஆட்சி ஆட்சிகள் மாற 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 அப்படியே கோவிலோடைய சிதலங்கள் அடைஞ்சிருச்சு. இன்னைக்கு இதை எடுத்து வச்சு செய்யறாங்க. கண்டிப்பாக உங்களால வந்து நீங்க சிவ சிவன் அடியார்கள் இதை பார்க்கக்கூடிய பெருமக்கள் வந்து என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கோவிலுக்கு எத்தனையோ புது கோயில போய் நம்ம புனரமைக்க எந்தெந்த புதுசு புதுசாக கோயிலுக்கு போய் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுக்குறோம். இந்த மாதிரி கோயில் திருக்கோயிலுக்கு பணி செய்யறதுக்கு கண்டிப்பாக உங்களால பொருள் உதவி நேரடியாக வந்து பண்ணுங்க. நீங்க கொடும கொடுமலூர்லேயே அங்கே சுவாமிகள் இருப்ப சாமி இருப்பார். அவர்கிட்ட நீங்க கேட்டாவே இதுக்கான டீட்டெயிலாம் சொல்லிடுவார். நீங்க பாருங்க, பார்த்துட்டு கண்டிப்பா நீங்களும் இந்த சிவபெருமானை த தரிசிக்க இந்த குமிழீஸ்வரி உடனே குமிழீஸ்வரரை பார்க்க கண்டிப்பாக வரணும். ஏன்னா இந்த நம்ம வந்து ஒவ்வொரு சிவாலயங்கள் எடுத்து போகிறது வந்து பெரிய சிவாலயங்கள் எடுத்து போகிறோம், சின்ன சிவாலயங்கள் எடுத்து போகிறோம். இந்த சின்ன சின்ன சிவாலயங்கள் வந்து அந்த காலத்தில் பெருசாக இருந்தது, ரொம்ப பெருசாக இருந்தது. இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்குது. வந்து கண்டிப்பாக நீங்களும் வந்து குமிழீஸ்வரரோட அருளை பெற்று செல்லுங்கள். சுவாமிகிட்ட ரெண்டு வார்த்தை பேசுவோம், இந்த கோயிலை பற்றி என்னன்றா அவர்கிட்ட கேட்போம்.
இந்த கோவில் வந்து எவ்வளோ பழமையானது சுவாமி?
இது ஒரு ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க எல்லாருமே.
சொல்கிறாங்க. ம்
சுவாமி வந்து ஆதி காலத்தில் வந்து சுவாமி வந்து கம்மாய்க்குள்ளே இருந்தார் இருந்ததாக சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
அப்போ வந்து இந்த குமிழ் வந்து குமிழி அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த குமிழி அடித்து வந்ததால சுவாமிக்கு வந்து குமிழீஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இந்த ஆலயம் வந்து மிக பழமையான ஆலயம். இந்த ஆலயம் வந்து இப்பொழுது புனரமைக்க போகிறாங்க. உங்களால் முடிந்த வந்து சிவனடியார்கள் வந்து இந்த ஆலயத்தை வந்து நேரடி நிதி உதவி அளித்து புனரமைக்க உதவி கேட்டுக்கொள்கிறோம்.
நேரடியாக பார்த்து பண்ணு. கண்டிப்பாக பாருங்கள், இந்த சுவாமி வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம புது ஆலயங்கள் நிறைய கோயில்களுக்கு நம்ம கொண்டு லட்சங்களாக வாரி கொட்டுவோம். அந்த மாதிரி புது கோயில்களை கட்டுறதை விட பழமையான கோயில்கள், அதாவது பாழடைஞ்சு கிடக்கிற கோயிலில் தீபம் ஏற்றுறது பெரிய ஒரு புண்ணியமான காரியம். அந்த மாதிரி இந்த மாதிரி கோயில்களுக்கு அதை புனரமைச்சு அதே மாதிரி எப்படி இருக்கோ அதே மாதிரி புனரமைக்க போகிறாங்க. இப்போ அந்த கற்கள்லாம் சேதமடையாமல் தான் இருக்குது. அதே மாதிரி பழமையான முறையில் செய்ய போகிறாங்க. கண்டிப்பாக யார் அது இந்த காணொலியை பார்க்கக்கூடிய எந்த சிவனடியார்களும் கண்டிப்பாக சுவாமியை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட வந்து நேரடியாக நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகள் அந்த ஊர் இவங்க ஊரார் தான், ஊர்லேருந்து தான் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. கண்டிப்பாக அந்த குமிழீஸ்வரனும் குமிழீஸ்வரியோட கோவிலை நம்ம வ வளம் பெற செய்யலாம். இந்த காணொலி இதோட முடிக்கிறேன். அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.